பாஜக அதிமுக கூட்டணி எடுபடாது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் வாக்குகளை சிதறடிக்க தமிழகத்தில் புதிய கட்சி உதயமாகி உள்ளதாக விமர்சனம் செய்தார்.
பாஜக அதிமுக கூட்டணி போனி ஆகாது, எடுபடாது. சிறுபான்மை சமூகத்தினரின் ஒரு வாக்கை கூட அந்த கூட்டணியால் பெற முடியாது. அப்படி என்றால் இந்த வாக்குகளை கவருவதற்கு வேறு யார் வருகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வேளை ஆர் எஸ் எஸ் பயிற்சி பாசறையில் வளர்ந்த Annamalai யை தூக்கி அடித்து விட்டார்கள். அதிமுக பாசறையில் வளர்ந்த ஒருவர் பாஜக தலைவராகி இருக்கிறார். அதற்கு என்ன பொருள்? அதிமுக வாக்கு வங்கியை பாஜக கபலீகரம் செய்ய தயாராகிவிட்டது. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கென்று அவர்கள் கையாளுகிற ஒற்றை உத்தி இஸ்லாமியர்களின் வாக்குகளையும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளையும் சிதற வைப்பதுதான். அதற்கு இப்போது புதிய கட்சி உதயமாகி இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இதிலே தடுமாறினால், இதிலே நாம் ஊசலாட்டம் கொண்டால் தோழர்களே, தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசம் போல் மாறும் அபாயம் உருவாகும்.